ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். யாரோ தீங்கு செய்கிறாங்கிற எண்ணத்தோடு சோர்ந்து போனீர்களோ, ஒருவரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. உங்கள் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ஒரு நபரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. சங்கீத வார்த்தைகளை வாசிக்க கேட்கலாமா?
சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்.
எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். உன் ஆத்மாவை காப்பார். உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஒரு பெரிய ஆயிரத்தி எண்ணூறு அந்த நாட்களில் வாழ்ந்த, எண்ணூறுக்கு பிற்பாடு வாழ்ந்த பெரிய ஐரோப்பாவையும் அமெரிக்க கண்டத்தையும் அசைத்த ஐயா டி எல் மூடி பெரிய பிரசங்கியார். அவருக்கு சாங்கி என்ற ஒரு பாடகர் இருந்தார். அந்த பாடகர் ஒரு முறை ஒரு நீராவி கப்பலில் போய் கொண்டிருந்த போது ஒரு பாடலை பாடினார். ரட்சகா பெருமானே இயேசுவே பாரும் பாரும் என்று பாடல் அவர் பாடிக்கொண்டிருந்தார். அந்த பாடலை அவர் பாடி முடித்த போது அந்த கப்பலில் இருந்த ஒருவர் வந்து கேட்டார், நீர் முன்பு இராணுவத்தில் பணியாற்றினீரா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல நான் பணியாற்றினேன் என்றார். அப்பொழுது சொன்னார், நானும் உம்மோடு சேர்ந்து பணியாற்றினேன், உமக்கு ஞாபகம் இருக்கிறதா தெரியவில்லை. ஒரு நாள் என்னுடைய சுட்டு கொல்ல நான் தீர்மானித்த போது, நான் துப்பாக்கி எடுத்த போது அன்றைக்கு நீர் பாடல் பாடிக்கொண்டிருந்தீர். அந்த பாடலை பாடின போது என்னுடைய வாழ்க்கை மாறியது. காரணம், நான் சிறு வயதில் அந்த தாயார் அந்த பாடலை கற்றுக் கொடுத்தார்கள். ஹல்லேலூயா. அன்றைக்கே நம்மளை கொன்றிருப்பேன், ஆனால் அன்றைக்கு நீர் அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தீர். பாடின போது என்னால் அந்த தவறை செய்ய முடியவில்லை. இன்றைக்கு நீங்கள் பாடின போது, இந்த வயோதிப காலத்தில் இந்த பாடலை பாடின போது எனக்கு பழைய ஞாபகம் வந்தது என்று உங்கள் ஆண்டவர் தான் உங்களை காப்பாற்றிருக்கிறார். நான் ஒரு கொலை வெறியோடு பொறாமைப்பட்டு கொலை செய்ய நினைத்தேன். அந்த பாடகர் சாங்கி சாங்கியை கொல்ல நினைத்தவர் சொன்ன சாட்சி. ஹல்லேலூயா. ஆண்டவரை பாடி துதிங்க. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும். மாந்திரீகம் செய்வன சொல்லாதுங்க. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. நீ உண்மையான தேவ பிள்ளையா இருந்தால் மாந்திரிகம் செய்வனை உன்னை மேற்கொள்ளாது, அவைகள் சூனியமாய் மாறி போகும். ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உங்கள் ஆத்துமாவை காப்பார். போக்கை வரத்தை இதுவரைக்கும் என்னென்னைக்கு காப்பார். அந்த இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, உடைய பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் விலக்கி காருங்கப்பா. டி எல் மூடி ஐயாவுடைய பாடகர் சாங்கியினுடைய சாட்சி கேட்டோம். இராணுவத்தில் பணிபுரிந்த போது, சுட்டுக்கொள்ள நினைத்த போது அந்த பாடல் ஆராதனை தொட்டு ஆண்டவரே தீங்குக்கு விலக்கி பாதுகாத்தீரே. தொடர்ந்து அதே போல உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் ஏசப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.